ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை தள்ளி விட்டுறாதீங்க. ஒரு குட் நியூஸ் வந்து இவர் அனௌன்ஸ் பண்ண போறாரு. அது என்னன்னு அவர் வாயிலே கேட்டுடலாமா? சொல்லுங்க.
ஓகே.
பீஜமுடு பீஜமுடு Don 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 Don.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் Gudiyattam Kumar. இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி எல்லார் கையிலுமே வந்து ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. ஆனால் அதை எப்படி முறையாக service பண்ணுறாங்க, என்ன மாதிரி பண்ணுறாங்கன்றது நிறைய பேருக்கு தெரியாது. நீங்கள் ஒரு புதுசாக ஒரு mobile shop வைக்கணும், mobileservice பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை வந்து நம்ம ப்ராப்பராக வந்து service பண்ணுறது எங்கே அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியல. அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாம இப்போ எங்கே வந்திருக்குன்னா வேலூர் கலெக்டர் ஆஃபீஸுக்கு ஆப்போசிட்டில் ஆர்டிஓ ரோட்டில் இருக்கிற இந்த ETERNAL mobile ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இங்கே நிறைய mobile ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. அதை நம்ம நேரடியாக அங்கே பார்த்து எப்படி பண்ணுறாங்க, ஏது பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ. வாங்க ஷோரூமுக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம ட்ரைனிங் சென்டருக்குள்ளே வந்திருக்கோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா mobile ட்ரைனிங் பண்ணிட்டு இருக்காங்க, service பண்ணிட்டு இருக்காங்க. அந்த காட்சியை நீங்களே பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து mobileservice பண்ணிட்டு இருக்காங்க, ஆர்வமாக service பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அங்கே வந்து ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வேலூர்லேயே ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம், இந்த mobile ஷாப்பில் வந்து என்ன மாதிரி service கொடுக்குறாங்க, எப்படி கொடுக்குறாங்கன்னு அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குவோம். வணக்கம் சார்.
ஆ ஆ வணக்கம்.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே ஆர்வமாக mobileservice பண்ணிட்டு இருக்காங்க, ஒரு பக்கம் ட்ரைனிங்கும் போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்காங்க. நிறைய அது இல்லாத பார்த்தீங்கன்னா நிறைய பேர் டென்த்து டுவெல்த்து ஃபெயில் ஆகிட்டும் வேலை இல்லாமல் இருக்காங்க.
ஆமாம்,
அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஒரு சுய தொழில் எடுத்து பண்ணலாம், ஒரு பிஸ்னஸாக எடுத்து பண்ணலான்றதுக்காக மொபைல் service வந்து நம்ம சொல்லித்தரோம்.
கண்டிப்பாக. ஓகே, ஓகேங்க.
இது வந்து நம்ம வெறும் mobileservice இல்லாமல் அட்வான்ஸ் லெவலில் சொல்லித்தரோம். இப் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஜி வந்திருக்கு, அப்புறம் அரை மணி நேரத்தில் சார்ஜ் ஏறுற மாதிரி வந்திருக்கு, ஒன் டுவெண்ட்டி சார்ஜ் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நிறைய அந்த ப்ராசஸர் வந்து ஹீட் ஆகுது.
என்ன அட்வான்ஸ் லெவல்? ஆமாம். ஓ, ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
அந்த மாதிரி சப்ளை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோன் ஹேங் ஆகுது, இல்லை வந்து ஃபோன் டெட் ஆயிடுது, ஆனே ஆகுறது இல்லை.
ம் ம் ஓகே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கேம் விளையாடும் போது கூட ஃபோன் ஆஃப் ஆகிடும் நிறைய அந்த மாதிரி இருக்கும்போது அதெல்லாம் எப்படி ரெடி பண்ணுறது, புது லேட்டஸ்ட்டாக என்னென்ன வந்திருக்கு, ஐஃபோன் இப்போ ரெடி பண்ணுறது, இது எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிக் கொடுப்பாங்க.
எஸ், நிறைய பேர் இன்றைக்கி கேம் தான் நிறைய விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ ஆண்ட்ராய்ட் ஃபோன்லேருந்து ஐஃபோன் வரைக்கும் எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து சர்வீஸ்க்கு சொல்லி தரீங்க.
ஆமாம்,
ஓகே, இது பேசிக் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும் நீங்கள்?
இதுக்கு வந்து படிப்பு அவசியம் இல்லை சார். ஒரு ஃபோன் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக யூஸ் பண்ணிருக்கோம்.
அப்படிங்களா?
ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது ஆனால் நான் படிக்கல அப்படின்ற மாதிரி ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்ம சொல்கிற தகவல் என்னென்னா, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும், நீங்கள் வாங்க, நான் உங்களை மேம்படுத்திக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது நம்ம ஒரு கைத்தொழில் தானே இது, நம்ம படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் மேலும் படிச்சிருந்தா அட்வான்ஸ் லெவலில் போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அதாவது நீங்கள் இதுக்கு வந்து படிப்பு வந்து ரொம்ப முக்கியம் இல்லை. அது ஒருவேளை நீங்கள் அதிகமாக படிச்சிருந்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அட்வான்ஸ் லெவலில் நீங்கள் கற்றுக்க ஒரு வாய்ப்புன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வேலூரில் இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து பயிற்சி எடுத்துக்கலாமா, இல்லை எந்த தமிழ்நாட்டிலேருந்து எங்கே வந்தால் பயிற்சி எடுத்துக்கலாமா?
இல்லை இல்லை, தமிழ்நாட்டிலேருந்து ஆல்ரெடி வெளியே இருந்துலாம் வராங்க.
ஓ ஓ
கேரளாலேருந்து வராங்க, கன்னியாகுமரியிலேருந்து, சொல்லப்போனால் ஸ்ரீலங்காலேருந்து பத்து பேர் நம்மக்கிட்ட ட்ரெயின் ஆகிட்டு போயிருக்காங்க.
அப்படியேங்கப்பா, சூப்பருங்க சூப்பருங்க.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் எங்கே இந்தியாவில் எங்கே இருந்தாலுமே வந்து நீங்கள் கற்றுக்கலாம். அதே மாதிரி அக்காமடேஷன் ஃப்ரீயாக கொடுக்குறேன், அவங்க தங்குறது இடம் ஃப்ரீயாக கொடுக்குறேன்.
ஓ ஓ ஓ சூப்பருங்க.
ஏன்னா வெளியூர்லேருந்து வரும்போது
இதான் ரொம்ப நோட்டான பாயிண்ட்டு. ஏன்னா நம்ம வந்து க இடமும் தங்குறதுக்கு இடமும் கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப ஒரு அற்புதமான இது.
ஏன்னா வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு அட்வான்ஸ் எங்கே கொடுத்து தங்குறது அந்த பிரச்சனை இருக்கும்.
ஆமாம், தெரியாது உங்களுக்குலாம்.
அதனால் வந்து தங்கும் இடம் மட்டும் இலவசமாக கொடுக்குறோம். சாப்பாடு அவங்க வெளியே பார்த்துக்கலாம்.
ஓ பரவாயில்ல பரவாயில்ல, சூப்பர் சூப்பர்.
இருபத்தஞ்சு நாள் நம்ம ட்ரைனிங் கொடுக்குறோம். நம்ம எதனால் இருபத்தஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா, நம்ம என்ன தான் நம்ம ட்ரைனிங் எடுத்தாலும் நம்மளுக்கு ஒரு கடையில் work பண்ணுற மாதிரி இருக்காது.
ஓ
அதனால் நம்மளுக்கே shop எட்டு shop இருக்குது.
கண்டிப்பாக. ஓ ஓ ஓ
நம்ம இங்கே ட்ரைனிங் முடிச்சுட்டு அங்கே ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் வந்து எப்படி சேல்ஸும் கற்றுக்கலாம்.
சூப்பர். ஓ அதாவது இவங்க service மட்டும் சொல்லி கொடுக்காம ஒரு கஸ்டமருக்கு எப்படி சேல் பண்ணணுன்றதையும் அட்வான்ஸாக சொல்லி கொடுக்குறீங்க.
ம்
ரொம்பவே நல்ல விஷயம், நோட் பண்ணிங்க.
ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரீசார்ஜ்ன்றது மினிமம் இரநூத்தம்பது ரூபா ஆயிடுச்சு.
ஆமாம், கண்டிப்பாக ஆயிடுச்சு.
அந்த இரநூத்தம்பது ரூபான்னும் போது நாலு ரீசார்ஜ் பண்ணாங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு பண்ணும்போது ஒரு நாற்பது ரூபா கமிஷன் கிடைக்குது.
ஆமாம், கண்டிப்பாக. ம்
அந்த மாதிரி ஒரு மணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அப்போ ஒரு கடைக்கு தேவையான ஒரு பொருள், டெம்பர் கிளாஸு, பவுச்சு, இந்த மாதிரி கடைக்கு தேவையான பொருள் எல்லாமே உங்களுக்கு செட்டாக எங்கே கிடைக்கும், எவ்வளோ கம்மியாக கிடைக்குன்ற மட்டும் இல்லாமல் சர்வீஸும் நம்ம இருக்கும்போது அது ஒரு பிஸ்னஸ் நல்லா பண்ணலாம்.
ம் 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 கண்டிப்பாக இது ஒரு நல்ல பிஸ்னஸ். ஏன்னா இன்றைக்கி எல்லாருக்கிட்டையுமே பார்த்தீங்கன்னா ஒருத்தர்கிட்ட ரெண்டு mobile மூணு மொபைல்லாம் இருக்குது.
ம்
முன்னெல்லாம் வந்து வீட்டுக்கு ஒரு mobile இருக்கும், இப்போ ஒருத்தருக்கு ரெண்டு mobile இருக்குது. நானே மூணு mobile வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். அப்படின்னும் போது mobile புரட்சி எக்கச்சக்கமாக இருக்குது. கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. இது ஒரு சிறு தொழில் மாதிரி. அதுமாதிரி படிச்சுட்டு வேலை இல்லாதவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். நெக்ஸ்ட்.
அதே மாதிரி இப்போது லேடிஸும் கற்றுக்கலாம் இதை.
ஓ பெண்களும். ம்
ஏன்னா இப்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கடை வச்சுட்டு கடைக்குள்ளே தான் இருக்க போகிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அவங்களுக்கு அவங்க கடைக்குள்ளே இருந்தால் சேஃப்டி தான். ஒரு mobile வாங்க போகிறாங்க, பில் போட்டு கொடுக்க போகிறாங்க, என்ன கம்ப்ளைண்ட்டுன்ட்டு சொன்னாங்கன்னா ரெடி பண்ணிட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு கால் பண்ணி வந்து வாங்கிக்க போகிறாங்க.
ஆமாம், அப்படிதான்.
அதனால் சுய தொழில் வந்து லேடிஸும் எடுத்து பண்ணலாம். நம்மக்கிட்ட ட்ரெயின் ஆகிட்டு இதே மாதிரி நம்மக்கிட்ட ட்ரெயின் ஆகி லேடிஸ் எல்லாமே கடையும் வச்சுருக்காங்க.
ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லான பாயிண்ட், இதையும் நோட் பண்ணுங்கள். ஓ அப்படிங்களா?
ஆமாம், அதனால் நீங்கள் தைரியமாக வந்து பண்ணலாம்.
ஓ okay.
ஃபுல் Safety இருக்கும். இங்கே எல்லாருமே சிஸ்டர்ஸாக தான் பிரதர்ஸாக பழகுவாங்க.
Oh very good very good.
அதனால் பிரச்சனை இல்லை.
ஸோ நம்பி வந்து நீங்கள் service பண்ணிட்டு போகலாம். நாளைக்கு ஒரு பெரிய mobileservice கம்பெனி வச்சா கூட உங்களுக்கு நல்லா இருக்கும். அதுக்காக அவர் சொல்லிட்டு இருக்காரு.
அதனால் லேடிஸ் யாராக இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தால் நேராக வாங்க, அப்ரோச் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக. ஸோ இவருடைய கான்டாக்ட் நம்பரை நாங்கள் டிஸ்பிளேலையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், மறக்காமல் செக் பண்ணுங்கள். ஸோ இவங்ககிட்ட அப்படியே ஒவ்வொன்றா கேட்போம், எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்கன்னு கேளுங்க.
ஓகே.
அதே மாதிரி அப்படியே சொல்லிடுறேன். இப்போ வீடியோ மட்டும் பார்த்துட்டு இருக்காதீங்க. அதே மாதிரி யாரும் நம்மளுக்காக உதவ போகிறதில்ல. அதனால் நீங்கள் ஒரு பிஸ்னஸோ இல்லை நான் ஒரு வேலைக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை நான் என்னால் இருபத்தஞ்சி நாளுக்குள்ளே கற்றுக்க முடியுமான்னு ஏதாவது சந்தேகம் இருந்ததுனாலும் நீங்கள் ரெண்டு நாள் நீங்கள் ஃப்ரீயாக வாங்க, நான் வந்து ஃப்ரீயாகவே உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுக்கப்புறம் பே பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஸோ சூப்பரான பாயிண்ட்டுங்க. இதை இன்னொரு முறை நான் சொல்லிக்கிறேன். அதை நீங்கள் டைரெக்டாக வந்து அவர் வந்து service சென்டரில் சேருங்கன்னு சொல்லலை, ரெண்டு நாள் இலவசமாக பயிற்சி கொடுக்குறேன். அந்த பயிற்சியில் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு இருந்தால் நீங்கள் ப்ராப்பராக அட்டன் இது பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காரு. ஸோ முடிஞ்சால் ஒரு ரெண்டு நாள் வந்து அட்டன் பண்ணி பாருங்கள். இப்போ சார்கிட்ட கேட்டு பார்ப்போம். சார் வணக்கம் சார், உங்கள் பேர் சார்?
ஆ, என் பேர் சலீம்.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து சார் வரீங்க?
நான் இங்கே லோக்கல் தான், இங்கே தான்.
லோக்கல் தான். ஸோ எவ்வளோ நாளாக service பண்ணிகிட்ருக்கீங்க?
நான் ஒரு டூ மந்த்ஸாக இங்கே, டூ மந்த்ஸ் ஆகுது வந்து.
அப்படிங்களா? ஓகே, எல்லாம் கற்றுனீங்களா சார்?
நான் ஒரு மாதம் முடிச்சிட்டேன், ட்ரைனிங் எல்லாம் முடிச்சிட்டேன்.
ஓ ஓகே, அப்படியா?
இங்கேயும் சும்மா டெம்ப்ரவரியாக.
எப்படி சார் இருக்குது உங்களுடைய அனுபவம் சொல்லுங்கள், உங்களுடைய ஃபீட்பேக் சொல்லுங்கள்.
நல்லா இருக்கு. ஃபஸ்ட்டு நான் கம்பெனியில் work பண்ணிட்டு இருந்தேன்.
ம் ஓ அப்படியா?
கம்பெனி வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரி வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு இந்த மாதிரி அவங்க யூடியூப்பில் வீடியோ பார்த்தேன்.
ஓ அப்படிங்களா? ஓ ஓகே.
அதுக்கப்புறம் சரி வந்து நீங்கள் எந்த டவுட்டு எனி டைம் கேட்டாலும் மெசேஜ் அனுப்பிச்சாலும் எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுவாங்க.
ஓகே ஓகேங்க, ரொம்ப நன்றி.
உங்களுக்கு சிப் லெவலில் எல்லாமே கற்றுக் கொடுப்பாங்க.
ஸோ ஒரு mobile எப்படி இது பண்ணணுமோ அது எல்லாமே பேசிக்கிலேருந்து எல்லாமே வந்து ப்ராப்பராக இது பண்ணி, ஏற்கனவே ஒரு ட்ரைனர், அதனால தான் அவரை டைரெக்டாக கேட்டேன்.
பேசிக்லேருந்து சிப் லெவல் வரைக்கும் எல்லாமே.
எதுவும் சொல்லிக் கொடுக்கல நான், திடீர்னு தான் அவரை கேட்டேன். ஸோ அவர் சொன்னது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அப்படியே வாங்க சார்கிட்ட கேட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம், பிஸியாக இருக்கீங்க. சார் உங்கள் நேம் சார்? ஓகே, நீங்கள் எந்த ஊர் சார்? நீங்கள் கிருஷ்ணகிரிங்களா?
ஆமாம்,
ஸோ எவ்வளோ நாளாக இந்த ட்ரைனிங் சென்டரில் இருக்கீங்க?
Twenty days.
Okay, எப்படி இருக்குது சார் உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பார்க்குற வியூவர்ஸுக்கும் நீங்கள் சொல்கிறது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கா?
அப்புறம் நான் ஆல்ரெடி mobile ஷாப்பில் work பண்ணியிருக்கேன். எனக்கு போர்டு லெவல் work தெரியல, அதனால தான் நான் இந்த இன்ஸ்டியூட்டில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன்.
ம் ஓகே ஓகே ஓகே, அவர் சொன்னது உங்களுக்கு கேட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
எனக்கும் யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் இந்த இன்ஸ்டியூட்டில் work பண்ணுறது.
ஒரு mobile shop இது வச்சிருக்காரு. இன்னும் பேசிக் இன்னும் நிறைய கற்றுக்கணுன்றதுக்காக இந்த ட்ரைனிங் சென்டர் வந்திருக்காரு. உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா சார்?
சாட்டிஸ்ஃபைடாக.
Okay, thank you sir, thank you. So இங்கே இருக்கிற ட்ரைனர் வந்து நம்ம டைரெக்டாகவே கேட்டு பார்த்தோம், அவங்களுடைய ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு சொன்னாங்க. அடுத்ததாக நண்பரை கேட்டு பார்ப்போம். அண்ணா வணக்கண்ணா.
ம்.
அண்ணா உங்கள் பேர் என்ன?
என் பேர் சங்கர், குடியாத்தம்.
சங்கர். எந்த ஊர்ண்ணா நீங்கள்? குடியாத்தம், எங்களோட ஊர். ஓகேண்ணா. என்னண்ணா பண்ணிட்டு இருக்கீங்க இங்கே குடியாத்தம் விட்டுங்க?
இது நான் ஆட்டோ டிரைவரு.
ஓஹோ,
கொஞ்சம் தொழில் மாற்றணும்னு சொல்லிட்டு
அப்படியா?
இந்த இன்ஸ்டியூட்டுக்கு வந்திருக்கேன்.
ஓ
இது இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன்.
ஓ, அட்டன் பண்ணீங்க.
வந்து ஒரு நாள் டெமோ கிளாஸ் அட்டன் பண்ணேன்.
ஓ, அந்த ஒரு நாள் டெமோ கிளாஸ்லேயே உங்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது.
எனக்கு மனசுக்கு வந்துச்சு, சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு.
அதனால் வந்து இப்போ கம்ப்ளீட்டாக வந்து ஜாயின் பண்ணியிருக்கீங்க.
வந்து கற்றுக்கிட்டு வந்து
ஸோ இவர் வந்து எங்கள் ஊர் தான், குடியாத்தம். ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தார். இப்போ வந்து mobile வந்து service பண்ணலான்னு ஒரு ஆசை வந்து இருக்குது. ஸோ ட்ரைனிங் பண்ண எவ்வளோ நாளாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா?
நான் ஒரு இருபத்தஞ்சி நாளாக பண்ணியிருக்கேன்.
ஓகேண்ணா, ஓரளவுக்கு கற்றுக்கினீங்களா?
ஓரளவுக்கு கற்றுட்டு இருக்கேன்.
ஓகே.
ஐசி ரீபாலிங்கு ஆ
ம் எல்லாம் ஓரளவுக்கு பேசிக்கெல்லாம் ஓரளவுக்கு வந்து கற்றுட்டு இருக்கீங்க.
பேசிக் பேசிக்கெல்லாம் முடிச்சிட்டேன்.
ஓகேண்ணா.
இப்போ ஐசி ரீபாலிங்கு ஃபிக்ஸடு அந்த லெவல் அடுத்த கட்டத்துக்கு வந்திருக்கேன்.
ம் அடுத்த கட்டத்துக்கு போயிட்டுருக்கீங்க. ஓகே, உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்குங்களா?
சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது.
பயனுள்ளதாக இருக்குது இந்த பயிற்சி மையம், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது.
பயனுள்ள பயனுள்ள
ஸோ பார்க்குற வியூவர்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்களா? இந்த service சென்டரில் ஏன் சேரணும் அவங்களாம்?
நீங்கள் படிச்சுட்டு சும்மா இருக்கிறீங்கன்னா அந்த டைமு வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த இன்ஸ்டியூட்டுக்கு வந்து இருபத்தஞ்சி நாளில் நீங்கள் மொபைல் சர்வீஸு ஃபுல்லாக கோச்சிங் கற்றுக்குன்னு நீங்கள் ஒரு shop வச்சு டெவலப் பண்ணலாம்.
படிச்சுட்டு சும்மா இருக்காம இந்த மாதிரி தொழில் வந்து கை தொழில் கற்று வச்சுன்னா என்றைக்குமே உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கும். நீங்கள் நாளைக்கு ஒரு மொபைல் சர்வீஸ் ஷோரூமே வச்சாலும் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்ல வர்றாரு அண்ணன். ரொம்ப நன்றிண்ணா. இன்னும் ஆல் the best. தேங்க்யூண்ணா.
Thank you.
So நிறைய பேர் இப்போ ட்ரைனிங்ஸ் அவங்களுடைய அனுபவத்தை சொன்னதை பார்த்துருப்போம். இப்போ உள்ள வாங்க, நிறைய பேர் வந்து கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இவங்க என்ன கிளாஸ் எடுக்கிறாங்கன்னு தெரியல, அவங்களே கேட்டு தெரிஞ்சுக்குவோம். ஹலோ சார் வணக்கம். உங்கள் பேர் சார்?
ஆ வணக்கம் சார். சரண்குமார் என் பேர்.
அப்படிங்களா? என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ
எல்லாம் வந்து கிளாஸில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து நம்ம புது புதுசாக mobile லான்ச் ஆகுது.
ஆமாங்க, டெய்லி ஒரு ஃபோன் புதுசாக லான்ச்சிங் ஆகுது.
அதை ஆ ஆமாம் ஆமாம் எல்லாத்துக்கும் வந்து சர்க்கியூட் இருக்கும் உள்ள.
ம்
அதை வந்து நம்மளுக்கு சார் எக்ஸ்பிளைன் பண்ணுறார். ஒரு ஒரு காம்பனண்ட்டும் எதுக்காக யூஸ் ஆகுது.
ஓ, ஸோ இதெல்லாம் அதானுங்களா? ஸோ இதை பாருங்கள்.
ஆமாங்க ஆமாம் சார்.
ஆ
இப்போ காயில் வந்து எதுக்கு யூஸ் ஆகுது, எத்தனை விதமான காயில் இருக்குது அப்படின்ட்டு நம்மளுக்கு சொல்லி கொடுக்குறாங்க சார்.
ம் ம் ஓ, ஸோ அந்த கிளாஸ் தான் இப்போ நீங்கள் அட்டன் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க சார். ஆமாம் சார், அட்டன் பண்ணுறோம்.
ஸோ நீங்கள் எவ்வளோ நாளாக இந்த கற்றுக்கிறீங்க?
நான் வந்து ஒரு பதினஞ்சு நாளாக வந்துட்டுருக்கேன் சார்.
ஓகே, நீங்கள் சார்?
நீங்கள் எந்த ஊர்? ராணிப்பேட்டை. நீங்கள் சார்?
நான் பானாவரம் சார்.
ஓ அப்படிங்களா. ஸோ ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்களா?
ஆ கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஸோ பார்க்குற வியூவர்ஸுக்கு எதனா சொல்ல விரும்புறீங்களா? புதுசாக ஜாயின் பண்ண போகிறாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்க?
கண்டிப்பாக இந்த இன்ஸ்டிடியூட் வந்தால் ரொம்ப ஈஸியாக கற்றுக் கொடுக்குறாங்க.
ம்
இருபத்தஞ்சு நாளில் கண்டிப்பாக கற்றுக்க முடியும்.
Super sir.
ஆமாம் சார், எல்லாமே பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு ரொம்ப புரிகிற மாதிரி பொறுமையாக சொல்லி கொடுக்குறாங்க. டவுட்னாலும் நல்லா ஸோ ஆ சொன்னால் ஆமாம், குரூப்பும் வச்சுருக்காங்க.
எக்ஸ்பிளைன் எந்த டவுட்டாக இருந்தாலும் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க.
அதில் நம்ம வீட்டுக்கு போயிட்டு எதனா டவுட்னாலும் ஆ ஆமாம் மெசேஜ் பண்ணால் அப்பயே ஆன்லைனில் இருந்தாங்கன்னா ரிப்ளை பண்ணுவாங்க.
ஓ ஓ ஏன்னா வீட்டுக்கு போய்ட்டு என்ன டவுட்னா கூட அந்த குரூப்பில் கேட்டால் அவங்களுக்கு ஆன்சர் கொடுக்குறாங்க. ஓகே, நம்பி இந்த இன்ஸ்டிடியூட்டில் புதுசாக ஜாயின் பண்ணலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக ஜாயின் பண்ணலாம் சார்.
ஓகே. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லார்கிட்டையும் நம்ம பேட்டி கேட்டோம். அவங்க சொன்னதை நீங்கள் லைவாகவே கேட்டீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
இப்போ நம்ம எதுக்காக இந்த இன்ஸ்டியூட்டில் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறோன்னு ஒரு கேள்வி. ஏன்னா நிறைய இன்ஸ்டியூட் இருக்குது. நம் நம்ம எதுக்காக இது வந்து ஜாயின் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது எல்லாருமே ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கிளாஸ் மட்டும் தான் எடுக்கிறாங்க.
நிறைய இருக்குது.
நாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் கிளாஸ் மட்டும் எடுக்கல, பதினஞ்சு நாள் ட்ரைனிங்கு, பத்து நாள் என்னோட கடையிலே எப்படி பிஸ்னஸ் பண்ணலான்றதை அவங்க ஒரு mobile ரெடி பண்ணுறதோட சேர்த்து சேல்ஸும் கற்றுக்க போகிறாங்க.
ம் ஒர்க்கு. ஓ ஓ சேல்ஸ், அதாவது சர்வீஸும் பண்ணி கொடுக்குறீங்க, இது சேல்ஸுக்கும் சொல்லி தரீங்க. ஸோ டூ இன் ஒன் மாதிரி.
ம் ம் அதனால் நம்ம கிட்ட வந்தாங்கன்னா ஒரு பொருள் ஒரு கடை வைக்கணும்னா ஒரு செகண்ட் ஹேண்டு டேபிள்லேருந்து நம்ம ஃபுல்லாக வால்பேப்பர்லேருந்து செட்டிங்லேருந்து மொத்தமே அவங்களுக்கு எங்கே கிடைக்குன்றதை சொல்லிடலாம்.
ஓகே ஓகே. ஸோ எதுவுமே தெரியாமல் நீங்கள் வந்தாலும் இவங்க கொடுக்குற ட்ரைனிங் மூலிமா நீங்கள் புதுசாக ஒரு mobile ஷோரூம் வைக்கிற அளவுக்கு எல்லா விதமான ட்ரைனிங்கும் அவங்க சொல்லி தராங்க எளிமையாக.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஸோ அதனால் வந்து நீங்கள் அதாவது ஆண் மட்டும் கிடையாது, ஆண் பெண் இருபாலருமே வந்து இந்த பயிற்சி சென்டருக்கு வரலாம். ஸோ இந்த பயிற்சி சென்டர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேலூரில் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு எதிர இருக்கிற ஆர்டிஓ ஆஃபீஸில் தான் இந்த ஷோரூம் இருக்குது. இந்த ஷோரூம் அட்ரஸையும் கான்டாக்ட் நம்பரையும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன்லையும் வீடியோலையும் கொடுக்குறோம். மறக்காமல் செக் பண்ணிங்க. உங்களுக்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் தேடிக்கிங்க. தேங்க்யூங்க, ரொம்ப நன்றி.
Thank you.
ஒரு நிமிஷம் இந்த வீடியோவை தள்ளி விட்டுறாதீங்க. ஒரு குட் நியூஸ் வந்து இவர் அனௌன்ஸ் பண்ண போகிறாரு. அது என்னன்னு அவர் வாயிலே கேட்டுடலாமா? சொல்லுங்கள்.
ஓகே, நம்மளோட சேனல் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் அந்த ஆயிரம் கமெண்ட் பண்ணியிருக்கணும். அந்த ஆயிரம் கமெண்டில் ஒரு க ஒருத்தரை வந்து நாங்கள் சூஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து இந்த கோர்ஸை வந்து ஃப்ரீயாகவே சொல்லித்தரோம்.
இந்த course முழுவதும் ஃப்ரீயாக ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுக்க போகிறாங்க. ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லானது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். அவங்களோட சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணி ஆயிரம் கமெண்ட் வந்தால் அதுலேருந்து ஒருத்தரை ரேண்டமாக தேர்ந்தெடுத்து இந்த சர்வீஸை முற்றிலும் ஃப்ரீயாக பண்ண போகிறாங்க. அதானே ரொம்ப சூப்பரான ஆஃபர், யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க.
ஆமாம் ஆமாம்.